ஹலோ, இந்த பக்கத்து வீட்டில் பால் காய்ச்சுறாங்க, கோமியம் கிடைக்கலையா? யாரு? டிஆர்பி அவர் தலைமையில் மொத்த கோமியம் பிடிங்கி போயிட்டாங்களா? சரிங்க, புதுசாக போடுறதுக்கு அந்த கோமியம் வேண்டி போயிட்டாரா? கோமியம் தமிழ்நாட்டிலே கிடைக்கலையா? இவர் தலைமையில் மொத்தமாக வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்களோ? ஓ, கோமியத்துக்கு பெரிய தட்டுப்பாடுன்னா தமிழ்நாட்டில்.
நினைக்காத நீ முதல்ல இங்க இருக்கிற உடன்பிறப்புக்கெல்லாம் நான் சொல்றேன்.
சாதாரணமாக வரல திமுக கட்சிக்காரங்க வந்து இதயம் பலவீனமாக இருக்கிறவங்க அப்படிதான் நீங்கள் ஓடிருங்க, திமுக கட்சி பக்கம் நிற்காதீங்க, அவங்க கொள்கையை குண்டுகள் அவங்க எல்லாருமே வந்து அப்படின்னு சொல்லி மூச்சு முடக்க நின்ன அண்ணன் trb Raja அவர்கள் என்ன இத்தனை நாருது
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
மாட்டுச்சாணின அந்த மாதிரி அண்ணன் இன்னைக்கு வந்து ஸ்டாண்டில் நிற்கிறாரு. ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா நண்பர்களே, அந்த புகைப்படத்தை நீங்க நல்லா ஜூம் பண்ணி பாருங்க. அந்த போட்டோவில் trb Raja இருக்கார் தெரியுமா, அவர் வாய் மொனத்துக்கிட்டே இருக்கும். நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, வாய்க்குள்ள அவர் சொல்றாருங்க, go back Modi, go back Modi, go back Modi, go back Modi. அந்த போட்டோவை நீங்க நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அண்ணன் வாயிலிருந்து வரக்கூடிய முத்தான வார்த்தை, அவருக்கு பின்னாடி நின்று கம்பீரமா அப்படி கூட கும்பிடு போட்டு நிக்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? இப்படி போட்டா நிக்காருலா அண்ணன் அமைச்சர் trb Raja அவர்கள் வந்து கூட கும்பிடு போட்டு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஏங்க அவர் யாருங்க? சாதாரண திமுக நினைச்சிட்டு இருக்கீங்களாங்க? அவர் வந்து
நினைக்காத நீ முதல்ல இங்க இருக்கிற உடன்பிறப்புக்கெல்லாம் நான் சொல்றேன்.
அவர் கலைஞர் காலத்தில இருந்துங்க, வாஜ்பாய் காலகட்டத்திலே காலில் விழுந்தவங்க. மோடிங்கிற போய் கேட்க வாங்க செய்யணும் அவங்கள வந்து. அண்ணன் வந்து ஸ்ட்ராங்கான ஆளு. எப்படி கம்பீரம் நிக்காங்க பாத்தீங்களா? கோமியம் குடிச்சு, கோமியம் கேங்கு, கோமியம் கேங்கு, காவேரி பிரச்சனை, நீட்டு தேர்வு பிரச்சனை, கோபேக் மோடி, தமிழ்நாட்டுக்குள்ள மோடியால வரவே முடியாது, எத்தனை உருட்டு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள எடப்பாடி வந்தது ஆட்சியை விட, இந்த 4 ஆண்டுகளை விட ஸ்டாலினுடைய ஆட்சியில தான் தொடர்ச்சியாக மோடி அவர்கள் வந்துகிட்டே இருக்கார். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அது புரோட்டா காலுங்க. எப்படி அது புரோட்டா வீச்சு இருக்காருல, புரோட்டா காலுங்க. அது வந்து அப்படிதாங்க இருப்பாங்க. ஒரு மோடி வந்தாருன்னா ஒரு பிரதமருங்க, அவர் வந்து, அவர் என்ன பிஜேபியினுடைய கட்சி தலைவர் அங்க கிடையாதுங்க. அவர் வந்து பிரதமர். அவர் வந்தாருன்னா நாங்கெல்லாம் போய் தாங்க நிக்கணும். அது வந்து புரோட்டா கால். அந்த புரோட்டா கால்லாம் நீங்க உங்களுக்கு விவரம் தெரியாதுங்க. நீங்க அப்படிதான் பேசுவீங்க. நாம் தமிழர் கட்சியில வந்து நீங்க வந்து டெபாசிட்டே வாங்கல, நீங்க வந்து ஒரு எம்எல்ஏவே நீங்க வாங்கல, உங்களுக்கு என்னங்க விவரத்தை பத்தி தெரியும்? அந்த ஈர வெங்காய கிட்ட நம்ம என்ன கேட்கிறோம்னா, சரி நாம் தமிழர் கட்சி டெபாசிட் வாங்க, நாம் தமிழர் கட்சி ஒரு எம்எல்ஏ இல்ல, சரி, அட ஈர வெங்காயங்களா 2021 முன்ன கூட்டி ஈர வெங்காய கிட்ட என்ன கேட்கிறோம்னா, 2023 1க்கு முன்னக்குட்டி இதே புரோட்டா காலுக்கின்ற ஈர வெங்காயம் இருந்துச்சா இல்லையா?
போறாருன்னு சொன்னாங்களா?
ஆமாங்க.
இதே மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வரும்போது பிஜேபி கட்சியை சார்ந்த ஒருத்தரா இல்ல பிரதமரா? அது இப்ப சாஸ்தாங்கமா விழுந்துட்டாங்க. விழுகிறதுனா 23ஆம் புலிகேசில வடிவேலு விழுறது சாதாரண விழு.
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா.
அதான் நீங்க வந்து கம்பேரே பண்ணக்கூடாது. ஐயா தங்கம் தென்னரசுலாம் விழுந்த விழு பாத்துக்கிட்டீங்கன்னா பாரத பிரதமர்ன்ட்டார்.
மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களும் 27ஆம் தேதி கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வர இருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெருமையாக.
ஆனா நம்ம கிட்ட என்ன பேசுவாங்க? ஒன்றியம் ஒன்றியம் நம்மகிட்ட உருட்டுவாங்க மீடியால பேசும்போது. இங்க சாஸ்தாங்கமா படுத்தே விட்டான தாண்டி படுக்கிறது பூமிக்கு மட்டும்தான். அது வந்து படுக்கிறது ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேங்க மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்றது வந்து படுக்கிறது வந்து பூமிக்கு மட்டும்தான் வடிவேலு பண்ணது. திமுக கட்சிக்காரங்க ஒரு படிக்கு கீழே போயிட்டாங்க.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல. மானமங்க.
நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டாங்க, பூமிக்கும் கீழே சொல்றேன். பூமிக்கும் கீழே போய் கீழே விழுந்து கிடக்குறாங்க. எங்க காணு இங்க இருந்த திமுக மானசங்க எங்கப்பா சாதாரணமா வரலையப்பா, இவங்களா வெறிகொண்டு வேங்கைகளப்பா எங்கப்பா தேடி பார்த்தோம்னா 2 அடி கீழே இருந்து புதஞ்சு எடுக்கணும். எப்பா மோடியே ஊருக்கு போயிட்டா டெல்லிக்கு, தயவு செஞ்சு மேல வைப்பான்னு படுத்து கிடந்த போதும்பா, கோமியம் ரெடியா இருக்கு குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்கு. எத்தனை உருட்டு மோடி. இதே மோடி தமிழ்நாட்டுக்குள்ள வரும்போது காவிரி பிரச்சனை இருக்கு, நீட் தேர்வு பிரச்சனை இருக்கு, சமஸ்கிருதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அந்த முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, இதுக்கு பிரச்சனை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க. அப்படியெல்லாம் பேசினவங்க இன்னைக்கு இந்த பிரச்சனை எல்லாரும் கூட சரியாகல. எப்படி எள்ளு இந்த முடி இருக்கிற சைஸ் இருக்கிற சைஸுக்கு கூட இன்னும் சரியாகல. இன்னும் சமஸ்கிருதத்திற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, இன்னும் தமிழ் மொழிய கண்டுக்கிறது இல்லை. ஆனா இப்ப மட்டும் உள்ள வரும்போது அது புரட்டா வச்சு புரட்டாக்களா மாறியது. இப்போ வந்து இப்ப அமைச்சர் இருந்துதாங்க ஆகணும் அந்த இடத்துல வந்து. தூத்துக்குடி நடக்கும்போது தூத்துக்குடியில இருக்கக்கூடிய அமைச்சர் நம்ம எங்க அந்த அண்ணன் trb Raja அவர்கள் அவர் துறை சார்ந்தா வாராரு. அவர் இப்ப ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல அட்டெக்ஷன் இல்லாம எப்படிங்க இது நியாயமாங்க? அவர் தான் அந்த இடத்துல நிக்கணும். தங்கம் தென்னரசு அவரு ரொம்ப முக்கியம், கே நேரு அவர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களாம் வந்து இவங்க இருந்தா மட்டும்தான் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து நின்று பார்த்துட்டு போக முடியும். இதையெல்லாம் தாண்டி இன்னொருத்தர் ஒரு ஒரு எப்படி சொல்றது, அது எப்படின்னா ஒரு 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 பொழப்பு ஒரு டயலாக் சொல்லுவாங்க, நாய்க்கு வேலையும் இல்லை நிக்க நேரமும் இல்லை, எள்ளுதான் என்னைக்கு காயுதுன்னா எலிப்புழுக்கு எதுக்குடா காயுதுன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி திமுக கட்சிக்காரங்க போறாங்கன்னா எங்களுக்கு அதிகாரம் வேணும், அவங்களுக்கு இந்த உதய சாகரத்தை முதலமைச்சர் ஆக்கணும். ஒருவேளை மங்களேசியை கேட்டுருச்சுன்னா ஒரு கட்டத்துல அப்ப டக்குன்னு ஏதாவது தேவைப்படுமே அப்படின்னு சொல்லி அவங்க போறாங்கன்னா லாஜிக் இருக்குங்களா. இந்த எலிப்புழுக்கு இருக்கு பாருங்க, எலிப்புழுக்கு யாரு? இந்த திருமாவளவன். அவர் எம்பி, நான் வந்து அவர் வந்து பிரதமர், நான் எம்பி, நான் கலந்துக்கிட்ட தான் செய்யணும்.
மோடியோட மேடையில கலந்துக்கிற போறீங்க, எப்படி பாக்குறீங்க இதை?
அவர் பிரதமர், நான் எம்பி, அவ்வளவுதான்.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலை?
கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க யாருமே போன மாதிரி தெரியலையே, காங்கிரஸ் கட்சியோட எம்எல்ஏக்கு யாரும் போன மாதிரி தெரியலையே. அண்ணன் போய் நின்ட்டாப்ல. ஏன்? ஏன்னா இதுக்கு பேர் தான் அடிமைத்தனம். இதை நம்ம சொன்னோம்னா இதுக்கு முன்னக்கூட்டி மோடி வரக்கூடிய நிகழ்ச்சிகள்ல திருமாவளவன் போய் கலந்துக்கிட்டாரா? கலந்துக்கல. இப்ப என்னன்னா இவங்களுக்கு வந்து சமாளிக்க முடியல. யாரால? திமுக கட்சியால் சமாளிக்க முடியல. அப்ப என்ன பண்றாங்கன்னா, நமக்கு அடிமை யார் இருக்கா, அந்த ஆட்டக்கார தம்பி திருமாவளவனை கூப்பிடு, அருமையா உருட்டுவாப்ல. இப்ப நீங்க அவர் வந்து பிரதமரா மாறிடுவார், இப்ப ஒரு எம்பியா மாறிடுவார். நான் நினைத்தமென்றால் பாஜக கட்சியை ஒரு இடத்துக்கு கொடியேற்ற முடியாது, அங்க போய் கை கட்டி நிற்பேன். எத்தனை முரண்பாடு.
விடாமல் தடுக்க முடியும். யாரிடம் வாலாட்டுகிறாய்? பதவியை பார்த்து பல்லை இழிக்கிறவன் எல்லாம் திருமாவளவன். பதவியை என் தலையில் இருக்கிற முடிக்கு சமமாக கருதுகிறவன் நான்.
அப்ப இதே மோடி வரக்கூடிய நிகழ்ச்சிகளை முழுக்க திருமாவளவன் கலந்து கொண்டாருன்னா பிரச்சனை கிடையாது. இந்த போட்டிக்கு வந்தாரு, அப்புறம் இந்த கலைஞருடைய நிகழ்வுக்கு வந்தாரு. எத்தனை இடத்துல ஸ்டாலின் அரசு வந்ததுக்கு பிறகு மோடி வந்தார் தமிழ்நாட்டுக்குள்ள. அப்பமெல்லாம் திருமாவளவன் எங்கேயுமே போகல. அப்போ ஒரு எம்பி தான் அவரு, அப்போ ஒரு பிரதமர் தான், அப்பமெல்லாம் அவர் போகல. ஆனா இப்ப பாருங்க, மான கடத்தனமா போய் நிக்கிறாங்க. ஏன், என்ன காரணம்னா திருமாவளவன் தான் கன கச்சிதமா போய் உருட்டுவார். அவர் மாதிரி உருட்டு யாருங்க இருக்கா? எங்க இந்தியாவிலே எங்க அண்ணன் திருமாவளவன் மாதிரி உருட்டுவதற்கு ஒரே ஒரு ஆள் நீங்க காமிச்சிருங்க. இப்ப திருமாவளவனை பத்தி யாரும் டக்குன்னு கேள்வியும் கேட்க முடியாத இடத்துல வந்து, ஏன்னா திருமாவளவன் சனாதான சம்பாலும் உருட்டிட்டு கிடக்காரு. அப்ப அவரை பத்தி நம்ம கேள்வி இங்க கேட்க முடியாதுன்ற மனநிலையை திமுக கட்சிகள் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப பிஜேபி வருது, அந்த இடத்துல வந்து இப்ப பாருங்க டிஆர்பி போறாரு, அப்ப தங்க தென்னரசு போறாரு, நேரு போறாரு வச்சுக்கோங்களேன். நம்ம திமுக பத்தியே பேசுவோம். அப்ப நமக்கு அடிமை யார் இருக்கா? இந்த விசிகா இருக்கிறாங்க. நான் 2 சீட்டு, இந்த 6 சீட்டு, அந்த முறை 7 சீட்டு. கோவப்படாதீங்க, விசிகா தொண்டருக்கு நீங்க கோவப்படுறதுக்கு அர்த்தமே கிடையாது. அப்படிதான் கிளி கிளின்னு கிழிப்போம். 7 சீட்டுக்கு பிச்சை போட்டா போதும், நாக்க தொங்க போட்டு வந்து நிப்பாங்கன்ற எண்ணம் தான் இன்னைக்கு திருமால மோடி மேல நிப்பாட்டி வச்சிருக்கு. அவர் பிரதமருங்க, அவர் எம்பிங்க. அந்த வீராங்க திரும்பி நம்ம கேட்குது என்னன்னா, 2019க்கு முன்ன 19ல அவர் தான் பிரதமர், 2014 அவர் தான் பிரதமர், 2019ல இருந்து 2025 இந்த காலகட்டம் வரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினராக திருமாவளவன் இருக்கதான் செய்யாரு. அப்ப எங்கேயுமே அவர் போகல, இன்னைக்கு போறாரு. என்ன காரணம்னா அடிமைத்தனம்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை எதிர்த்து காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக எந்தெந்த மாவட்டங்களுக்கு செல்கிறாரோ தமிழ்நாட்டில் அந்த மாவட்டங்களில் கருப்பு கொடி எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக நடைபெறும்.
இதுக்கு பேர் தான் அடிமைத்தனம். இப்ப trb Raja போய் நிக்கார் தெரியுமா, அதற்கு இப்பதான் அடிமைத்தனம். எடப்பாடி பின்னா தெரியுமா, அதுக்கு இப்பதான் அடிமைத்தனம். இவங்க எல்லாருமே எப்படின்னா கோல் போடுறாங்க தெரியுமா? கோல் போடுறாங்க, கோல் கீப்பர் ஒருத்தர் இருப்பான், ஆப்போசிட் டீம் ஒன்று இருக்கும். இங்க அப்படி கிடையாது, ஒட்டுமொத்த பேரும் மொத்தமா விளையாடுறாங்க பாருங்க. ஒரே பந்தை எல்லாம் எங்க தள்ளுறாங்க, ஆப்போசிட்டுக்கு தள்ளல. ரெண்டு டீம் இருக்குன்னா ரெண்டு டீம் கோல் கீப்பர் முதற்கொண்டு வரக்கூடிய பந்தை இங்க போடு இங்க போடு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு கோல் கீப்பர் இருக்கக்கூடியவன் தான் திருமாவளவன். இப்ப திருமாவளவன் தூக்கி உழுதிக்கு போட்ட மாதிரி பாரு, கோல் கீப்பரே மாட்டா நீங்க வாங்கடா அப்படி மாதிரி இருக்கு.
எங்க திரும்புங்க. கர்ம கர்மம், என்ன இப்படி நாறுது?
இந்த கோமியம் தமிழ்நாட்டுல கொஞ்சம் விட்டு வைங்க. டிஆர்பி என்ன, trb Raja தானே, கொஞ்சம் விட்டு வைங்க, ரொம்ப தட்டுப்பாடா இருக்கான். அதுவும் உங்க தலைமையில தமிழ்நாடு முழுக்க வெறிகொண்டு தேடுறாங்களாம். நீங்க தான் கோமிய மாடல், கோமியம் கோமியம் பேசிட்டு இருக்கீங்க. ட்விட்டரை எடுத்து பார்த்தோம், கோ பேக் மோடி அண்ணா இல்லைங்க எடுத்து பார்த்து வச்சுக்கோங்களேன். வடிவேல் படத்துல அந்த சாணி என்னங்க சாணி, அது என்னங்க சாணி, அதெல்லாம் சும்மா டூப்ளிகேட்டுங்க. எங்க அண்ணனுக்கு விழுந்திருக்கும், எங்க அண்ணன் அப்படி உருட்டை எடுத்து அடிப்பார் பாருங்க, கோ பேக் மோடி, பாசிஸ்ட் மோடி அப்படிலாம் அண்ணன் எழுதினாரு. இன்னைக்கு அண்ணன் அங்க போய் கம்மியா போய் இப்படி நின்னுட்டாப்ல. இவ்வளவுதான். இதுதான் சாதாரண ஆட்கள் கிடையாது திமுக. சிறந்த உதாரணம் இதுதான். அந்த இடும்பான கருத்தை எப்பவும் சொல்லுவாரு, திமுக கட்சிக்காரன் லெப்ட்ல கையை போட்டு ரைட்ல இண்டிகேட்டர் போட்டு ஸ்ட்ரைட்டா போயிருவான். ஸ்ட்ரைட்டா மட்டும் போக மாட்டாங்க, ஸ்ட்ரைட்டா இப்ப யூ டர்ன்ல பண்ணி பின்னாடி வரவனை கொலை பண்ணி விட்டுருவான். இவனை நம்பி யாரு போனாலும் புதகுழிக்கு தான் போவாங்க என்பதற்கு சிறந்த உதாரணம். எப்படிதான் இணையதளத்துல தான் வந்து உட்கார்ந்து பேசி பதிவை போட்டு கஷ்டம்தான். ஒவ்வொரு திமுக கட்சிக்காரன் நினைக்கும் போதெல்லாம் கஷ்டம். வீட்டிலலாம் மூஞ்சில முழிக்கும் போது, பக்கத்து வீட்டுக்காரங்களை பார்க்கும்போது, அந்த மாதிரி நம்ம எப்படி கம்பீரமா நின்னோம், இன்னைக்கு எப்படி கூனி குறுகி போய் நிற்கிறோம். மூஞ்சில முழிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். நான் வீட்டுல எல்லாம் ஆட்களை பார்க்கும்போது தோணும்ல, நம்ம அப்பா எப்படி கம்பீரமா பேசுறாரு பாருங்க மோடி எதிர்த்து. 2 hours later, அந்த மணிக்க 2 years later, 1 year later கதையை முடிச்சு விட்டாங்க. முடிச்சு விட்டீங்க போங்க, அவ்வளவுதான். நீங்க இவ்வளவுதான் திமுக, திமுக பாஜக எதிர்ப்பு இவ்வளவுதான். இதை நம்பி நிக்காங்க தெரியுமா, அவங்க தான் அப்பாவி. இப்ப வா திருந்துங்க. நன்றி.